om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மங்களகரமான இந்த நல்ல நாளின் விடியலில் காலையிலேயே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன்னா காரணம் இல்லாமலா இருக்கும்? இதோ உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் காலையிலிருந்தே உன் கூட பேச காத்துக்கிட்டு இருக்கேன். கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரமும் சுதந்திரம் இல்லாத கட்டுப்பாடும் ரெண்டுமே ஆபத்தானதுதான். நீ எப்போதும் மனசையும் உன்னுடைய செயலையும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வச்சுக்கணும். அதே நேரத்துல செயல்களை எல்லாம் சுதந்திரமாகவும் செய்ய பழகணும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு கேட்டு அடுத்தவங்க இஷ்டத்துக்கு நீ ஆடாம உன்னுடைய செயல்கள் எப்படி சிறப்பாக இருக்கணும்னு யோசிச்சு அது அதற்குன்னு ஒரு கட்டுப்பாடை வகுத்துக்கிட்டு அதன் வகையில் செயல்படும் போது நிச்சயமா நீ எதிர்பார்த்த வெற்றிகளை உன்னால பெற முடியும். நீ போற பாதையில உனக்கு பிடிக்காத ஏதோ ஒண்ணு கிடக்குதுன்னா அதை கடந்து நீ போவாய் தானே. அதே போலதான் சில கேடுகட்ட உனக்கு பிடிக்காத மனிதர்களையும் தீய மனம் கொண்ட எண்ணம் கொண்ட மனிதர்களையும் பார்க்கும்போது அமைதியாக அவர்களை கடந்து போவதுதான் புத்திசாலித்தனம். அவங்க முகத்தை பார்க்கறதும் அப்புறம் வருத்தப்படுறதும் கவலைப்படுறதும் கோவப்படுறதும் வேலைக்கு ஆகாது என் செல்வமே. யாரா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர்களுடைய செயல்பாடுகள் உன்னை காயப்படுத்தும்னு உனக்கு தோணுச்சுன்னா, அல்லது அவர்கள் பேசுவது உனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தோணுச்சுன்னா, அவர்களை பழிவாங்க முயற்சிப்பதை விட சண்டை போட்டு விவாதிப்பதை விட கடந்து போவதுதான் சால சிறந்தது. எப்போதும் யாரையும் எதிரின்னு நினைக்காத. உனக்கு பிடிக்காதவங்களா இருந்தாலும் உனக்கு எதிராக செயல்படுபவர்களாக இருந்தாலும் அவர்களை ஏன் பொறுப்புல ஒப்படைச்சிட்டீன்னா அவர்களை எப்படி சரி செய்யணுமோ அதை இந்த murugan நான் பார்த்துக்குவேன். வாழ்க்கையில எப்பவுமே நீ எதிர்பார்த்தது எல்லாமே கிடைச்சிரும்னு நினைக்காத. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. எப்போதும் பணத்தை மட்டுமே நீ சிக்கனப்படுத்தலன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் ஆசைகளையும் கனவுகளையும் கூட அளவாக சிக்கனமாகவே நீ வச்சிருக்க. ஏன்னா எங்க அது நடக்காம போயிருமோ கிடைக்காம போயிருமோன்னு எல்லா ஆசைகளையும் மனசுக்குள்ள கட்டுப்படுத்திக்கிட்டு வாழ்க்கையை உன் கடமைகளுக்காகவும் பொறுப்பாகவும் வாழ்ந்து வருகிற என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் நான் நல்லதை செஞ்சு தரேன். வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கிற பாடங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில வாழ தயாராகு. இந்த உலகத்துல நீ பேசுற பழகுற ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு புத்தகம் போலத்தான். நீ அவங்க கிட்ட பேசும்போது அவங்க கிட்ட பழகும்போது அவர்களிடமிருந்து ஏதாவது ஒரு பாடத்தை நிச்சயம் உன்னால் புதிதாக கற்றுக்கொள்ள முடியும் என் செல்வமே. யார் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் துக்கத்தை கொடுத்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கடந்து போக தயாராகு. சிரமங்களையும் சிக்கல்களையும் தாங்கிக் கொள்ளும் உள்ளத்தோடு இருக்கும் முன்னால இந்த உலகத்தில் எதையும் கற்றுக்கொண்டு வாழ்க்கையை ஜெயிச்சு வாழ முடியும்.
எப்போதும் பாதிக்கப்பட்டவனும் நீதி கேட்கிறான், குற்றம் செய்தவனும் நீதி கேட்கிறான். ஆனா யாருக்கு நீதி வழங்கப்படும் என்பதை பணம்தான் இந்த கலியுக காலத்தில் முடிவு செய்து. நீ பாவம் செஞ்சியோ அல்லது பாவப்பட்ட ஜென்மமாக இருக்கியோ, எதுவா இருந்தாலும் உனக்கென ஒரு சேமிப்பையும் உனக்கென ஒரு உயர்வையும் உனக்கென ஒரு முன்னேற்றத்தையும் உனக்கென ஒரு இலக்கையும் வச்சுக்கோ. இலக்கே இல்லாத பயணம் எப்படி ஒரு கடிகாரத்துல முள் இல்லாத பயனின்றதாக இருக்குமோ அப்படிதான். அதனால உன் வாழ்க்கையில இதை இதை நம்ம செய்யணும், இது இது நம்மளுடைய கனவுன்றதை ஒரு குறிக்கோளா வச்சுக்கோ. அதை அடைவதற்காக தினமும் முயற்சி செய், வேலை செய், உழைப்பை கொடு. கண்டிப்பா உன் ஆசை, கனவு, லட்சியம் எதுவாக இருந்தாலும் உனக்காக அதை இந்த murugan நிறைவேற்றி கொடுப்பேன். பணிவும் பொறுமையும் கொண்ட என் செல்லப்பிள்ளையான உனக்கு பதவி, அதிகாரம், வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan நான் செய்வேன். நல்ல எண்ணங்களை கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். தவறு நடக்குதுன்னு தெரிஞ்சும் நீ சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போரும் வரைக்கும் உனக்கு மரியாதை கிடைக்காது. அதனால பேச வேண்டிய இடத்துல பேசுறு, இல்லாட்டி உனக்கான மதிப்பை நீ இழந்து விடுவாய் அல்லவா? சகிப்புத்தன்மைக்கும் அடிமைத்தனத்துக்கும் முதல்ல வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோ. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு போகணுன்ற கட்டாயமும் உனக்கு இல்லை. கேட்க வேண்டிய இடத்துல வாய் திறந்து கேட்டாதான் உன்னை அடிமையாக இந்த உலகம் நினைக்காது. உன் எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு நீ ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்க. அதுக்காக வாழ்க்கைங்க எதிர்காலத்துக்காக மட்டுமே யோசிச்சு வாழ்ந்து வாழ்க்கையை போராடி வீணடிச்சிடாத. இந்த நிகழ்காலத்தையும் நீ ரசிச்சு அனுபவிச்சு வாழ்வதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கையா இருக்கும். பணம் பணம்னு நிறைய பேர் இந்த உலகத்துல அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை சம்பாதிக்க கஷ்டப்படுறாங்க. என்னதான் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் மனிதனுடைய மனசு நிறைவடைய போறதில்ல. அதனால எவ்வளவு சம்பாதிக்கிறியோ, எவ்வளவு வருமானம் இருக்கோ அதை வச்சு கொஞ்சம் மகிழ்ச்சியாக வாழவும் நேரத்தை செலவிடு. போதும்னு நிற்கவும் முடியாம, வேணும் வேணும்னு தொடரவும் முடியாம வாழ்க்கையை எல்லாரும் இங்கு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறீங்க. வாழ்க்கையை வாழவே பிடிக்கலன்னு விலகி போகவும் முடியாது. வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே நிறைய கிடைச்சிச்சு போதும்னு சொல்லவும் முடியாது. உனக்காக அனுமதிக்கப்பட்ட காலம் வரை நீ இந்த உலகத்தில் வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அப்படி இருக்கும்போது அந்த உனக்கான வாழ்க்கையை மகிழ்ச்சி ரசிச்சு அனுபவிச்சு வாழ்ந்துவிட்டு போகலாம் அல்லவா? உன்னை யாராவது குறை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கு, அவங்க நல்லவங்க, அதனால நம்மளை இப்படி சொல்றாங்க, நம்ம திருந்திக்கணும்னு யோசிக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா நல்ல குணம் கொண்ட மனிதர்கள் ஒருபோதும் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிக்க மாட்டார்கள். அப்படி யாராவது உன்னை தரம் தாழ்த்தி விமர்சிக்கிறாங்கன்னா நிச்சயம் அவங்க நல்லவங்களா இருக்க மாட்டாங்க தானே.
தரம் கெட்ட மனிதர்கள் கண்ணுக்கு இந்த உலகத்தில் யாரும் நல்லவங்களா தெரிய மாட்டாங்க. அதனால தான் அவன் எல்லாத்தையும் குறை சொல்றது போல உன்னையும் குறையும் குற்றமும் சாட்டலாம். யார் உன்னை குறை சொன்னாலும் குற்றம் சாட்டினாலும் அவங்க முதல்ல நல்லவங்களான்னு பாரு. நல்லதுக்காக நல்ல எண்ணத்தோட சொல்லியிருந்தா நீ மாத்திக்கலாம். வேணும்னே குறை சொல்லும் யாருடைய வாழ்க்கையும் யாருடைய வார்த்தைகளையும் நீ கேட்டு அடக்கணுன்ற அவசியம் இல்லை. நீ நினைப்பது போல வாழ்க்கை உனக்கு அமையலைதான், ஆனா அதுக்காக நீ வருத்தப்படாத. அழகாய் உன் வாழ்க்கையை அடி அற்புதமாய் அழகானதாய் அர்த்தமுள்ளதாய் ஆக்கி கொடுப்பதற்காக தான் இந்த murugan காலையிலேயே உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றம் வரணும், ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோடு வேலை செய்கிற நம்பிக்கையோடு நீ ஒரு அடியை எடுத்து வச்சீனா அடுத்தடுத்து உனக்கான வெற்றி படிகளை நான் காட்டுவேன். இந்த உலகத்தில் எல்லாரிடமும் அன்போடும் பாசத்தோடும் இரு. அன்பு ஒருபோதும் பொய்யாக போவதில்லை. அதை கையாளும் மனிதர்கள் வேணும்னா பொய்யானவர்களாக இருக்கலாம். என்னதான் துன்பம் வந்து உன்னை அடுக்கடுக்காக தாக்கினாலும் மனம் தளராமல் ஊக்கத்தோடு நீ செயல்பட்டால் நிச்சயம் உன் வாழ்க்கையில உன்னால ஜெயிக்க முடியும். இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷன் செய்கிற பாவமோ புண்ணியமோ அவனை துரத்தி வந்துக்கிட்டே தான் இருக்கும். புண்ணியங்கள் அழிஞ்சு போகவும் செய்யாது, பாவங்கள் கழிஞ்சு போகவும் செய்யாது. அவனவன் நினைச்ச நினப்புக்கும் அவனவன் போட்ட விதைக்கும் அவனுக்கான உரியது நடந்தே தீருமென் செல்வமே. நேர்மையாகிய உண்மையாகிய நல்ல பிள்ளையாகிய உனக்கு எங்க போனாலும் ஏன் பிரச்சனை வருதுன்னு தெரியுமா? ஏன்னா நீ சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல பொய்யானவனா போலியானவனா நடிக்க மாட்டேங்கிற. அதே போல அப்படி பொய்யா நடிக்கிறவங்கள உனக்கு பிடிக்கவும் மாட்டேங்குது. நீ அவங்களையும் ஏத்துக்க மாட்ற, நீயும் பொய்யா நடிக்க மாட்ற. உண்மைக்கும் நேர்மைக்கும் மதிப்பில்லாத போலியான நடிப்புலக இந்த வாழ்க்கையில நீ உண்மையாக இருப்பதே உனக்கு பிரச்சனையாக இருக்குன்றது எனக்கு நல்லா புரியுது. நீ என்னதான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சாலும் இந்த உலகம் கடைசியில உன்கிட்ட நீ என்ன பெருசா செஞ்சிட்டன்னு நன்றி கெட்ட உலகமாக கேட்கக்கூடிய மனிதர்களாகத்தான் இருக்காங்கன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. அடுத்தவங்க வாழ்க்கையை ஒரே ஒரு நாள் நீ வாழ்ந்து பார்த்தீனா அப்புறம் அவங்கள போல வாழணுன்ற எண்ணமே உனக்கு வராது. நீ பார்ப்பதற்கு வேணுமானா பல பேருடைய வாழ்க்கை ரொம்ப அழகானதா, ஆடம்பரமானதா, பகட்டானதா, பெருமை உள்ளதாக தெரியலாம். ஆனா நீ இறங்கி நின்னாதான் அவங்க வாழ்க்கையில எவ்வளவு மோசமும் கஷ்டமும் கவலைகளும் இருக்குன்றது உனக்கு புரிய வரும். அதனால யாருடைய வாழ்க்கையும் பார்த்து அதை போல வாழணும்னு நினைக்காத. வாழ்க்கை ரொம்ப வேடிக்கையானது. வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் பல விஷயங்களை வெளிக்காட்டியும் காட்டாமலும் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒண்ணுமே இல்லாம இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய மனிதன் எல்லாத்தையும் அடையிறதுக்காக போராடுறான், கஷ்டப்படுறான். கடைசியில போகும்போது எதுவுமே இல்லாமல் தானே போகிறான். மனிதன் பிறக்கும் போதும் ஒட்டு துணி இல்லை, போகும்போதும் ஒட்டு துணி இல்லை. அப்புறம் வாழும்போது மட்டும் எதுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் சம்பாதிச்சு சேர்த்து வைக்கணும்?
எல்லாமே ஒரு அளவோடு இருக்கட்டும். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுங்கிறது உனக்கு புரிகிறதல்லவா? ஓ நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பன்னு தான் நானும் சொல்கிறேன். ஆனால் நீ நல்லா இருக்க முடியாத அளவுக்கு உனக்கு பல பிரச்சனைகள் இருப்பதும் கஷ்டங்கள் வந்து உன்னை துரத்துவதும் எனக்கு நல்லா புரியுது. இந்த கஷ்டங்களை துரத்தி அடிக்கவும் நீ நல்லபடியாக வாழ்வதற்கும் இந்த murugan ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து நிச்சயம் உனக்கு துணையாக இருப்பேன். எந்த மனிதர் உனக்காக அன்பாக ஆதரவாக அனுசரணையாக கருணையோடு மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்கிறாரோ அவருடைய ரூபத்தில் நான் தான் உன் கூட இருக்கிறேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கை எதிர்த்து போராடி ஜெயிக்க தயாராகு. அந்த போராட்டத்தில் நீ எதையாவது இழந்தாலும் நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நீ இழந்ததை விட சுவாரஸ்யமானதை, அழகானதை, சிறப்பானதை இந்த murugan உனக்காக அமைச்சு கொடுப்பேன். அன்பானவர்களுக்காக நீ விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தப்பே இல்லை. உன் அன்பு புரியாத மனிதர்களிடம் நீ விலகி போவதுதான் சரியாக இருக்கும் என் செல்வமே. வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழக்கூடிய அதிர்ஷ்டசாலியாக எல்லாரும் இருந்துட முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைஞ்சிராது. உனக்கு அமைஞ்ச வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதை பிடிச்ச மாதிரி மாத்திக்கிட்டு வாழ தயாராகு. என் புத்திசாலி பிள்ளையாகிய உனக்கு உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் நல்லதே கிடைக்கும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். கோபப்பட்டு அவசரப்பட்டு எதையாவது பேசி உனக்கான துன்பத்தை உனக்கான பிரச்சனைகளை நீயே இழுத்து வச்சுக்காதே. அடுத்தவங்க மேல நீ கோவப்பட்டினா அது நிச்சயம் உனக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் மன வருத்தத்தையும் வேதனைகளையும் மட்டும்தான் தரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அன்போட பொறுமையோட பழக தயாராகு. கோபத்தோட இருப்பவர்களிடம் நெருங்காதே என் செல்வமே. அதே போல எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டு பேசுறவங்க கிட்டையும் சிடு சிறுன்னு பேசுறவங்க கிட்டையும் நீ நெருங்கி போகாதே, அவங்க வீடு தேடி போகாதே. எப்போதும் இந்த உலகம் அடுத்தவன் செய்கிற சின்ன குற்றங்களையும் தவறுகளையும் பெருசுபடுத்தி பேசிக்கிட்டு தான் இருக்கும். நீ எதையும் யோசிக்காம, நீயும் யாரையும் குறை சொல்லாம, அடுத்தவங்க சொல்றதையும் கண்டுக்காம உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் உன் முன்னேற்றத்துக்கான வழிகளையும் பார்த்துட்டு போய்கிட்டே இரு. உன் துன்பம் துயரம் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் யார்கிட்டையும் போய் அழுகாத, வருத்தப்படாத. ஏன்னா அவங்க உனக்காக எதுவும் செய்ய போறதில்ல. உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வரக்கூடியது இந்த murugan நான் மட்டும்தான். உன் மனதில் எது இருந்தாலும் அதை என்கிட்ட வந்து சொன்னீன்னா உனக்கு துணையாக நான் இருந்து அதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். வாழ்க்கையில துன்பம் முதலில் தாங்க முடியாததாக தோன்றும், அப்புறம் பரவாயில்லங்கிற மாதிரி தோன்றும், அப்புறம் அதை கடந்து வந்துட முடியும்ன்ற நம்பிக்கை வந்துடும். அதனால எப்போதும் எந்த கஷ்டத்தையும் பெருசா பூதாகரமா நினைச்சு பயப்பட வேண்டாம். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல இதுக்காகவா நம்ம அழுதோன்னு உனக்கே தோண ஆரம்பிச்சிரும்.
எப்போதும் எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்துட முடியுன்ற நம்பிக்கையோட இரு. அனைத்தையும் உனக்கு சுலபமாக்கி உன் வாழ்க்கைக்கான சந்தோஷம் கிடைக்கும் வகையில எல்லா வகையிலும் உனக்கு வெற்றியை கொடுக்கிறேன். நீ கொஞ்சம் பொறுமையோடும் வலியை தாங்கும் வலிமையோடும் இருந்தாலே எல்லாமே உனக்கு நல்லபடியா நடந்து முடிஞ்சிடும். இந்த உலகத்துல பல மனிதர்கள் மன உளைச்சலோடு இருப்பதற்கு காரணமே அவங்கள பத்தி யோசிக்காம மற்றவங்கள பத்தி யோசிக்கிறதால தான். நீயே யோசிச்சு பாரு, நீ உன்னை பத்தி யோசிச்சு கவலைப்படுறதை விட உன்னை சுற்றி இருக்கும் மற்றவர்களின் செயல்களையும் வார்த்தைகளையும் யோசிப்பதால் தான் மன வருத்தமும் பாரமும் உளைச்சலும் உண்டாகுது. முதல்ல மற்றவங்க பேசுறதையும் மற்றவங்க செயல்களையும் பற்றி யோசிப்பதை நிறுத்து. உன் வாழ்க்கைக்காக என்ன நல்லது செய்யணும், என்னெல்லாம் செஞ்சா உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்னு யோசி. உண்மையான மகிழ்ச்சி உன் உள்ளத்திலிருந்து உன்னால் வெளிக்கொண்டு வர முடியும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்க ஆரம்பி என் செல்வமே.